நெஞ்சொடு புலத்தல்.
அவர் நெஞ்சு அவர்க்கு ஆதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது.
நெஞ்சே, அவருடைய நெஞ்சம் நம்மை நினையாமல் நம்மிடம் வராமல் அவர்க்கு துணையாதலைக் கண்டும் நீ எமக்கு துணையாகாதது ஏன்?
உறாதவர் கண்ட கண்ணும் அவரைச் செறார் எனச் சேரி என் நெஞ்சு.
என் நெஞ்சே, நம்மேல் அன்பு கொள்ளாத காதலரைக் கண்டபோதும் அவர் வெறுக்க மாட்டார் என்று எண்ணி அவரிடம் செல்கின்றாயே.
கெட்டார்க்கு நட்டாரில் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங்கு அவர் பின் செலல்.
நெஞ்சே, நீ உன் விருப்பத்தின்படியே அவர் பின் செல்வதற்கு காரணம் துன்பத்தால் அழிந்தவர்க்கு நண்பர் இல்லை என்னும் எண்ணமோ?
இனி அன்ன நின்னொடு சூழ்வார் யார் நெஞ்சே துணி செய்து துவ்வாய்க்காண் மற்று.
நெஞ்சே, நீ ஊடலைச் செய்து அதன் பயனை நுகர மாட்டாய். இனிமேல் அத்தகையவற்றை பற்றி உன்னோடு கலந்து எண்ணப் போகின்றவர் யார்?
பெறாமை அஞ்சும் பெறின் பிரிவு அஞ்சும் அரா இடும்பைத்து என் நெஞ்சு.
காதலரை பெறாத போது பெறாமைக்கு அஞ்சும், பெற்றால் பிரிவை நினைந்து அஞ்சும். இவ்வாறாக என் நெஞ்சம் தீராத துன்பம் உடையதாகின்றது.
தனியே இருந்து நினைத்தக்கால் என்னை திணிய இருந்தது என் நெஞ்சு.
காதலரை பிரிந்து தனியே இருந்து அவருடைய தவறுகளை நினைத்த போது என் நெஞ்சம் என்னை தின்பது போல் துன்பம் செய்வதாக இருந்தது.
நானும் மறந்தேன் அவர் மறக்கல்லா என் மானா மடநெஞ்சிற் பட்டு.
காதலரை மறக்க முடியாத என்னுடைய சிறப்பில்லாத மட நெஞ்சினோடு சேர்ந்து மறக்கத் தகாததாகிய நாணத்தையும் மறந்துவிட்டேன்.
எள்ளின் இழிவாம் என்று எண்ணி அவர் திறம் உள்ளும் உயிர்காதல் நெஞ்சு.
உயிரின் மேல் காதல் கொண்ட என் நெஞ்சம் பிரிந்த காதலரை இகழ்ந்தால் இழிவாகும் என்று எண்ணி அவருடைய உயர்ந்த பண்புகளையே நினைக்கின்றது.
துன்பத்திற்கு யாரே துணை ஆவார் தாம் உடைய நெஞ்சம் துணை அல்வழி.
ஒருவருக்கு துன்பம் வந்தபோது தாம் உரிமையாகப் பெற்றுள்ள நெஞ்சமே துணையாகாவிட்டால் வேறு யார் துணையாவார்?
தஞ்சம் தமர் அல்லர் ஏதிலார் தாம் உடைய நெஞ்சம் தமர் அல்வழி.
ஒருவர்க்கு தாம் உரிமையாகப் பெற்ற நெஞ்சமே உறவாகாத போது அயலார் உறவில்லாதவராக இருப்பது எளிதே ஆகும்.